கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான லாரிகளில் வந்து கிட்ட அது வந்து ஐம்பது டன் அறுபது டன் எடையுள்ள நம்ம கனிம வளங்களை சுமந்து கொண்டு அங்கே நிற்கிறத பார்க்கலாம். நான் வந்து பல தடவை அதை பார்த்ததுனால எனக்கு வந்து அது வருத்தம். அதை பார்க்கும்போது இவ்வளவு அளவு கனிம வளங்கள் கொட்டிட்டு போகிறாங்களே, நாளைக்கு நமக்கு நமது பேர பிள்ளைகளுக்கு இங்கே என்ன இருக்குங்கிறதுல ஒரு பெரிய வருத்தம் உண்டு. ஆனால் கையறு நிலை. இதை பார்க்கும்போது இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கொண்டு போக நம்ம அனுமதிக்க முடியும்? இதை எப்படியாவது வந்து அதிகாரத்தில் வந்தால் தானே இந்த இதெல்லாம் தடுக்க முடியும். அதிகாரத்தை எப்படி கைப்பற்றுவது? நான் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இந்த த இந்த கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கிறேன். நாம் வளர்றோம், மாற்றுக்கருத்து இல்லை, வீழ்ந்து போகலை, வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு ஆட்சிக்கு வந்து ஆட்சி அடைய வேண்டுமானால் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து விழுக்காடுலேருந்து நாற்பத்தைந்து விழுக்காடு வரை நமக்கு வாக்கு தேவை இருக்குது. நாம் இப்போ போகக்கூடிய ஒரு வளர்ச்சியை பார்த்தா இது ரொம்ப காலம் தாழ்ந்து போயிருமோங்கிற ஒரு கவலை இருக்குது. சின்ன சமரசம்ங்கிறது நம்மகிட்ட ஆகாது. ஆனால் கூட நமக்கு வந்து அந்த ஒரு இது தோணுது, செஞ்சு இந்த மக்களை மாற்றிடலாமா? ஏன்னா வந்து இது கரூர் நிகழ்ச்சியில் வந்து ஒரு தாய் வந்து பெற்ற பிள்ளையை கூட தியாகம்னு சொல்கிற அளவில் நம்ம மக்கள் இருக்காங்களே, எப்படி இவங்களை மாற்றுறதுங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
நீங்க சொல்றது சமரசம்னா இந்த கூட்டணி வச்சு ஏதாவது செய்ய முடியாதாங்கிறீங்க. மறுபடியும் நீங்க சொல்றீங்களா வளக்கொள்ளையை தடுக்க அதிகாரத்துக்கு வரணும்னு. ஆனா நீங்க கூட்டணி வைக்க சொல்றது வளத்தை கொள்ளையடிக்கிறவனோடவே போய் கூட்டணி வைங்கிறீங்க. அது அது வளர்ச்சிங்கிறது இங்க பாருங்க, சீன மூங்கில், அது நீங்க அதை எடுத்து படிக்க முடியும். மற்ற மூங்கில் போல இல்லை அது. ஒரு விவசாயி அவனுடைய தோட்டத்துல மூங்கிலை பயிரிடுறான், விதையை வெட்டுற வச்சுட்டான், வச்சுட்டு தண்ணி விடுறான். ஆறு மாசம் தண்ணி விடுறான், முளைக்கல. அப்புறம் ஒரு ஓராண்டு தண்ணி விடுறான், முளைக்கல. அப்புறம் ஈராண்டுகள் தண்ணி விடுறான், முளைக்கல. மூன்றாண்டுகள் தண்ணி விடுறான், முளைக்கல. ஆனாலும் பாருங்க, அந்த விவசாயி சளைக்கல, ஊத்திக்கிட்டே இருக்கான், தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கான். என்றாவது ஒரு நாள் அது முளைக்குங்கிற நம்பிக்கையில ஊத்துறான். ஓராண்டு ஈராண்டு இல்லை. அவர் கேள்வி கேட்டவர் மட்டும் இல்லை, முன்னாடி இருக்கிற என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள் எல்லாரும் கவனிங்க. ஓராண்டு ஈராண்டுகள் அல்ல, ஒன்பது ஆண்டுகள் தொடர்ச்சியா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் அதிகாலையில் வந்து பார்க்குறான், அவனுக்கு வியப்பு, அந்த மூங்கில் முளைச்சி நிற்குது. முளைப்பதற்கு ஒன்பது மா ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட அந்த மூங்கில் ஆறே மாதங்களில் விண்ணை தொடுகிற உயரத்துல வளர்ந்து நிற்குது.
அதுக்கு அவன் அறிவியல் என்ன விளக்கம் சொல்றான்னா, இவ்வளவு விரைந்து வளர்ந்து உயர்றதுக்கான அந்த அடிப்படை அடித்தளம் இருக்கு பாருங்க, அதை ஒன்பது ஆண்டுகளாக அந்த வேர் பூமிக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்கிறான். போட்டுக்கிட்டு இருந்ததுனால வலிமையான நல்ல உறுதியான வேர் இருந்ததுனால பட்டக்குன்னு ஆறே மாசத்துல விண்ணை தொடுகிற உயரத்திற்கு இது வந்துட்டு. நாம் தமிழர் கட்சி பத்தாண்டு கால தேர்தல் களத்திலே வலிமையான அடுத்தள அடித்தளத்தை போட்டிருக்குது. அதனால மாற்றம் என்கிற எண்ணம் என் மக்களின் மனதில் தோன்றிவிட்டால் ஒரே நொடியில் மாற்றம். இருபத்தி ஆறுலேயே மாபெரும் புரட்சி வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதனால நீங்க அதை போய் குழப்பிக்கிற கூடாது.
கிட்டத்தட்ட நாற்பது டன் ஐம்பது டன் கனிம வளங்களை நூத்துக்கணக்கான லாரியில ஏத்தி கொண்டு போறாங்க. நான் பல தடவை அதை பார்த்ததுனால எனக்கு அது வருத்தமா இருக்கு. அதை பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு நம்ம பேர பிள்ளைங்களுக்கு இங்க என்ன இருக்கும்ன்றது ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. ஆனா கையறு நிலையில தான் இருக்கும். இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம இதை கொண்டு போக அனுமதிக்க முடியும்? அதிகாரத்துக்கு வந்தாதான் இதெல்லாம் தடுக்க முடியும். அதிகாரத்தை எப்படி கைப்பற்றுவது? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த கட்சியில இருக்கேன். நாம வளர்றோம், அதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா ஒரு ஆட்சி அடையணும்னா முப்பத்தஞ்சு நாற்பது விழுக்காடு வரை நமக்கு வாக்குகள் வேணும். நம்ம இப்ப போகக்கூடிய வளர்ச்சியை பார்த்தா இது ரொம்ப காலம் தாழ்ந்து போயிருமோன்னு தோணுது. சமரசம்ன்றது நம்ம கிட்ட கிடையாது. ஆனா அதை செஞ்சாவது இந்த மக்களை திருத்தலாமா? ஏன்னா ஒரு நிகழ்ச்சியில பெற்ற பிள்ளைய தியாகம்னு சொல்ற அளவுக்கு நம்ம மக்கள் இருக்காங்க. எப்படி இவங்களை மாத்துறதுன்றது கேள்வியாவே இருக்கு. இதுக்கு பதில் சொல்லுங்க என்று கிறிஸ்தவர் ஒருவர் கேட்க, நீங்க சொல்றது சமரசம்னா இந்த கூட்டணி வச்சு ஏதாவது செய்ய முடியாதா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க சொல்றீங்கல்ல வழக்கொள்ளையை தடுக்கணும்னா அதுக்கு அதிகாரத்துக்கு வரணும்னு. ஆனா நீங்க கூட்டணி வைக்க சொல்றதே வளத்தை கொள்ளையடிக்கிறவங்க கிட்ட தான் கூட்டணி வைக்க சொல்றீங்க. சீன மூங்கில்கள் வந்து மற்ற மூங்கில்கள் மாதிரி இல்ல. ஒரு விவசாயி அவனுடைய தோட்டத்துல மூங்கில் விதைய வச்சுட்டான். வச்சுட்டு தண்ணி விடுறான். ஆறு மாசம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கான். ஆனா அந்த மூங்கில் முளைக்கவே இல்ல. இரண்டு ஆண்டுகள் ஆகுது, மூன்று ஆண்டுகள் ஆகுது, ஆனாலும் அந்த விவசாயி சளைக்கல, ஊத்திக்கிட்டே இருக்கான். எல்லாரும் கவனிங்க, ஓராண்டு ஈராண்டு இல்ல, ஒன்பது ஆண்டுகள் தொடர்ச்சியா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் அதிகாலையில வந்து பாக்குறான், அவனுக்கு வியப்பா இருக்கு. ஏன்னா அந்த மூங்கில் முளைச்சு நிக்குது. முளைக்கிறதுக்கு ஒன்பது ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட அந்த மூங்கில் வந்து ஆறு மாதங்கள்ல விண்ணை தொடுற அளவுக்கு உயர்ந்து நிக்குது. அதுக்கு அறிவியலாளன் என்ன விளக்கம் கொடுக்கிறான் பாருங்க. இவ்வளவு விரைந்து வளர்ந்து உயர்வதற்கு அந்த அடித்தளத்தை ஒன்பது ஆண்டுகளா அதன் வேர்களை உள்ள போட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அதனாலதான் ஆறே மாதத்துல விண்ணை தொடுற அளவுக்கு உயர்ந்து நிக்குதுன்னு சொல்றான். அதே மாதிரிதான் நாம் தமிழர் கட்சியும் பத்து ஆண்டு கால தேர்தல் களத்துல வலிமையான அடித்தளத்தை போட்டிருக்கு. அதனால மாற்றம் என்கிற எண்ணம் எல்லா மக்கள் மனதிலும் தோன்றிவிட்டால் ஒரே நொடியில் மாற்றம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் புரட்சி வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதனால நீங்க அதை போய் குழப்பிக்க கூடாது என்று Seeman பதில் கூறியுள்ளார்.